Hi friends, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நாளைக்கு கார்த்திகை தீபம், அதுக்கு ஸ்பெஷலாக கார்த்திகை தீபம் அப்பம் தான் செய்ய போகிறோம். ஸ்வீட் அப்பம். வாழைப்பழமும் ரவையும் வச்சு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு சர்க்கரை. இதுக்கு தேவையான அளவுக்கு மூணு மீடியம் சைஸ் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பழமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போது ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேன். பவுடராக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி ஏலக்காய் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை இன்னொரு டைம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை பலகாரம்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிக்கலாம். இப்போது நம்ம பலகார கல் வச்சுட்டு நெய் சேர்த்து, நெய் உங்களுக்கு பிடிக்கும்னா நெய் சேர்த்துக்குங்க. நான் வந்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணியிருக்க மாவை நம்ம ஒரு ஒரு குழி கரண்டியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு நடுவில் வந்து தீ கொஞ்சம் அதிகமாக ஆகிறதால சீக்கிரம் குயிக்காக வெந்து வெந்துடுது. ஆனால் தீ வந்துட்டு கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி எல்லா குழிகள்லையும் இது மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு திருப்பி விடுங்க. நல்லா ரெட் அண்ட் ப்ரௌன் கலரில் சூப்பராக நமக்கு கார்த்திகை அப்பம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்த சைடும் வந்துட்டு வெந் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவும் சூப்பரான மூணே பொருளை வச்சு கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் வந்து நம்ம செஞ்சிட்டோம். ரவை, வாழைப்பழம், சர்க்கரை இருந்தால் போதும். இந்த மாதிரி சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு நாள் இருக்குது, நீங்கள் நாளைக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் சூப்பராக கார்த்திகை அப்பம் செஞ்சிடலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.